Welcome to TNPSC small shortcuts channel. Good evening to everybody. இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நமக்கு வந்து PGTRBக்கு வந்து புது சிலபஸ் வந்து மாற்றிருக்காங்க. இப்போ நிறைய பேரோடைய கேள்வி என்னவாக இருக்கும் அப்படின்னா, அடுத்து வந்து தேர்வு வந்து எப்போ வரும் அப்படின்ற கேள்வி தான் நிறைய பேர் நம்ம கமெண்ட் செக்ஷன்லேயும் பார்த்தோன்னா அதான் கேட்டிருக்காங்க, சிஸ்டர் எப்போ எக்ஸாம் வரும் அப்படி சொல்லிட்டு. எனக்கு வந்து கிளாஸில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, எக்ஸாம் வரதுக்கு 6 மாதம் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா வந்து ஒரு தேர்வுக்கு வந்து பாடத்திட்டத்தை மாற்றுறாங்க அப்படின்னா குறைஞ்சது 6 மாதமாவது டைம் கொடுக்கணும், அதனால வந்து 6 மாதம் கழித்து தான் எக்ஸாம் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் யூடியூப்லேயுமே சிலர் வந்து அப்படி தான் சொன்னாங்க. ஆனால் இதெல்லாம் நம்ம நம்பிட்டு 6 மாதம் கழித்து தான் எக்ஸாம் வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம்னா பாதிப்பு என்னமோ நமக்கு தான். ஏன்னா வந்து நமக்கு அடுத்த மாதம் எக்ஸாம்னா தான் நம்ம இந்த மாதமே படிக்கிற ஆட்கள் நம்மலாம். அப்படிங்கும்போது 6 மாதம் கழிச்சு தானே அப்படின்னு நம்மளோட கமிட்மெண்ட்ஸ் எல்லாமே மாற ஆரம்பிச்சிடும். ஸோ அதை மைண்டில் வச்சுக்கக்கூடாது. ஆனால் நம்ம UGTRB வந்து நமக்கு கெசட்டில் போடும்போது என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, 90 டேஸ் வந்து ஒரு சிலபஸ் மாறுது அப்படின்னா 90 நாட்களுக்கு வந்துட்டு தேர்வு வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ரூல் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுபடி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு 3 மாதம் வந்து டைம் இருக்குது. அப்போது நமக்கு வந்து கண்டிப்பாக 3 மாதத்துக்குள்ளே எக்ஸாம் வராது. அதுக்குள்ளே நம்மளால் எவ்வளோ சிலபஸ் முடிக்க முடியுமோ அதை வந்து நம்ம முடிக்கணும். இதில் வந்து ஆல்ரெடி படித்தவங்களுக்கு, PGTRB வந்து படித்தவங்களுக்கு வந்து இந்த சிலபஸ் வந்து பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே படித்தது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 70லேருந்து 80% இருக்கும். அதனால் ஏற்கனவே படித்தவங்களுக்கு பெரிய விஷயம் கிடையாது. பழசை ரிவைஸ் பண்ணிவிட்டு புதுசாக வந்து டக்குன்னு படிச்சிடலாம். ஆனால் புதுசாக படிக்க வர்றவங்களுக்கு தான், புதுசாக படிக்க வர்றவங்களுமே பழைய சிலபஸை பார்க்கும்போது இது வந்து அவங்களுக்கு நல்லது தான். நிறையா யூடியூபர்ஸ்லாம் வந்து இந்த இன்ஸ்டியூஷன் வச்சுருக்கவங்கலாம் சிலர்லாம் வந்து ஹெட்டிங்லேயே அப்படியே பயம் காட்டுறாங்க, அப்படியே பயங்கரமாக இருக்குது, இது வந்து ரொம்ப அப்கிரேட் பண்ணியிருக்காங்க, அதாக்கும் இதாக்குன்னு பயம் காட்டுற மாதிரி. ஏன்னா அப்போ தான் நம்ம அவங்ககிட்ட போய் சேருவோம்னு சொல்லிட்டு. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. பழசை படித்தவங்களுக்கும் இதுக்கும் பார்த்தவங்களுக்கும் வித்தியாசம் தெரியும். பழசுலலாம் இந்த பேலர்லாம் நிறையா படிக்க வேண்டியிருக்கும். அப்புறம் கலெக்ஷன் போயம்லாம் கொத்து கொத்தாக அப்படியே போயம் இருக்கும், அதெல்லாம் தூக்கிட்டாங்க. கஷ்டமானது எல்லாமே நிறையா தூக்கியிருக்காங்க. அது மாதிரி ஷேக்ஸ்பியர்லாம், ஜென்ரல் ஷேக்ஸ்பியர்லாம் எவ்வளோ இருக்கும், அதெல்லாம் தூக்கியிருக்காங்க. சொல்லப்போனால் சிலபஸ் வந்து குறைய தான் செஞ்சுருக்கு. அதனால் இதில் பயப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. சில பேர் வந்துட்டு பயம் காட்டி அப்படி போட்டிருக்காங்க. அதெல்லாம் பார்க்காம நம்ம 3 மாதம் ஹார்ட் ஒர்க் பண்ணோம் அப்படின்னா சிலபஸ் முடிக்க முடியும். அந்த மாதிரி side by side psychology, GK இது எல்லாமே படிக்கணும். ஆனால் இந்த நியூஸ் பேப்பர் 2 நாளைக்கு முன்னாடி என்ன வந்திருக்குன்னா, விரைவில் வந்து தேர்வுக்கான அறிவிப்பு வரும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆனால் கிளாஸில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 6 மாதத்துக்குள்ளே வராதுன்னு இருக்காங்க. அதனால் நம்ம ஒரு 90 டேஸ்க்குள்ளே சிலபஸ் முடிக்கணும்னு வச்சுக்கலாம்.